Hi friends, welcome to J and Josh kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்கள் வீட்டில் ரொம்பவே கரப்பான்பூச்சி, பல்லி, எறும்புகள் இதோட தொல்லைகள் இருக்குது அப்படின்னாக்கா நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சமைச்சதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய காய்கறிகள், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமா இருக்கக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் தூக்கி போடுவோம் இல்லையா, அதில் இருக்க வேஸ்ட்டை சாப்பிட்றதுக்காக தான் இந்த கரப்பான்பூச்சி, பல்லிகள், அதுக்கப்புறம் எறும்பு எல்லாமே வரும். இதனால ரொம்பவே வந்து தொந்தரவாக வந்து இருக்கும். நம்மளோட மெயினாக பார்த்திங்கன்னா அவுட்லெட் பகுதிகளில் தான் ரொம்ப இந்த எறும்புகளோட தொல்லை வந்து இருக்கும். இதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் எறும்புகளுக்கு, கரப்பான்பூச்சி, பல்லிகளுக்கு பிடிச்ச இந்த சர்க்கரை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விக்ஸு, எந்த விக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். விக்ஸையும் இந்த சர்க்கரையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம விக்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா நம்ம கையில் பிசு பிசுன்பாக ஒட்டிகிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நல்லா அந்த சர்க்கரையில் போட்டு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா அது வந்து பார்த்திங்கனாக்கா சர்க்கரையோட போயிட்டு நல்லா அந்த விக்ஸ் வந்து ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், என்னோடதில் வந்து பயங்கர எறும்பு வந்து படப்படையாக எங்கேயோ போயிட்டுருக்கு. இந்த எறும்பு வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய சிங்கோட அவுட்லெட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் வருது. எங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்க் ரெண்டில் இருந்தும் அதோட அவுட்லெட்டை கனெக்ட் பண்ணி நாங்கள் வெளியில் ஒரு பெரிய அவுட்லெட் வச்சுருக்கோம். ஸோ அந்த இடத்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எறும்பு எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து வெளியில் மட்டும் இல்லாமல் அந்த பைப்பு வழியாக கிச்சனுக்குமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அவுட்லெட்டில் தான் நான் வந்து நிறையா இந்த சர்க்கரை விக்ஸை வந்து நான் தூவி விட்டுக்கிட்டேன். நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த விக்ஸோட ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா எறும்புக்கு சுத்தமாகவே பிடிக்காது. நீங்கள் போட்ட அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கனாக்கா அது தலை தெறிக்க ஓடிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஃபஸ்ட்டு வந்து எறும்பு எல்லாமே ஒரு டைரெக்ஷனில் போயிட்டு இருந்தது. நான் இதை போட்ட அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா தலை தெறிக்க அங்கே இங்கேயுமா வந்துட்டு இந்த எறும்பு எல்லாமே ஓடி போயிடுச்சு. நான் வந்து இது ஓகே, இது வந்து நமக்கு ரிசல்ட்டு கொடுக்குமா இல்லையா அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், நான் ஈவினிங் போல் நான் வந்து அங்கே எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டுட்டேன். தூவி விட்டுட்டு நம்ம காலைல போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டு தூவி விட்டுட்டு மட்டும் வந்துட்டேன். இதுதான் பாருங்கள், இந்த அவுட்லெட் இங்கேருந்து தான் வந்து எனக்கு எல்லா பக்கட்டும் எறும்பு வந்து வருது. அதனால் நான் இங்கே வந்து நிறையாவே நான் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து எஃபெக்டிவாக வந்து இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். நான் காலையில் நான் போய் பார்த்தேன், கொஞ்சம் கூட அதில் வந்து எறும்பே இல்லை. நம்ம போட்டிருக்க இந்த சர்க்கரையும் வந்துட்டு இந்த பல்லி கரப்பான்பூச்சிலாம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த விக்ஸோட இதுக்கு பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இறந்துரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு சுடுதண்ணி இருக்கு இல்லையா, நல்லா சூடு பண்ணி சுடுதண்ணியை வந்து நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் எதுக்காக நான் வந்து சுடுதண்ணியை நான் ஆட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயுமே நம்ம விக்ஸு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா விக்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா பிசு பிசுப்பாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக வந்து கரையாது. தண்ணியில் நம்ம கையை வச்சு பண்ணாலும் கையில் தான் அது வந்து ஒட்டிக்கும். அதனால் சுடுதண்ணியில் நம்ம போடும்போது சீக்கிரமாக அது வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து விக்ஸை வந்து அந்த சுடுதண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மாதிரி நீங்கள் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பாருங்கள், அந்த விக்ஸ் எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த பவுல் ஓரங்களில் ஒட்டிருக்கு. இதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதுலேயும் ஒரு டிப்ஸ் நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அதையுமே எல்லா பக்கமும் இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு தண்ணியிலையுமே மேலே வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் உங்களுக்கு வந்து மிதக்கும். அதையுமே இந்த டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டிஷ்யூ பேப்பரில் நல்லா அந்த தைலம் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்கும். இதையுமே உங்களுக்கு அதிகமாக எறும்பு இருக்கிற பகுதியில் போட்டிங்கன்னா நல்ல எஃபெக்டிவாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், என்னோடய தோட்டத்தில் வந்து பயங்கரமாக வந்து எறும்பு இருக்குது. இந்த இடத்துல நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த தண்ணியை நான் வந்து தெளிக்கிறேன். தெளித்ததுமே அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா அந்த எறும்பு எல்லாமே தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தெளிக்கும் போது நல்ல வந்து ரிசல்ட் இருக்குது. நம்ம எதுக்காகன்னு சொல்லி காசு கொடுத்து கடைகளில் மருந்துலாம் வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா இன்கேஸ் நம்ம வந்து தெரியாமல் அந்த மருந்தை வச்சுட்டோம், இன்கேஸ் வந்து குழந்தைங்க கையிலையோ இல்லை நம்ம கையிலையோ பட்டுடுச்சு இல்லை அப்படின்னாக்கா நமக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது இதனால நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த விக்ஸை வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ தெளித்ததுமே பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த இடத்துல வந்து எறும்பே இல்லை. நெக்ஸ்ட் வந்து என்னோட இந்த அவுட்லெட் இருக்குது இல்லையா, தண்ணி துவைக்கிற தண்ணி போகிறது. ஸோ இந்த இடத்துலையுமே நான் என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா அந்த தண்ணியை வந்து எல்லா பக்கமும் தெளித்து விட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம சுவரில் இல்லாட்டி காம்பவுண்ட் வால்லெலாம் இந்த மாதிரி விரிசல்கள் இருக்கும் இல்லையா, அதுலேருந்தும் எறும்புகள் வர ஆரம்பிக்கும். ஸோ நான் அந்த இடத்துலையுமே இந்த தண்ணியை வந்து எல்லா பக்கமும் நான் தெளித்து விட்டுக்கிறேன். ஸோ இப்படி தெளிக்கிறதுனால அந்த எறும்புகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வராது. நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ரெகுலராக நீங்கள் தெளிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து எறும்போட தொல்லைகள் வந்து இருக்காது, கரப்பான்பூச்சியுமே இருக்காது. இப்போ பாருங்கள், இங்கேயுமே வந்து உங்களுக்கு எறும்புகள் இருக்குது. இப்போ நான் அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த டிஷ்யூ பேப்பரை நான் அந்த இடத்துல வச்சுட்டேன். வச்சு அடுத்த செகண்டுக்கே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே எறும்பு எல்லாமே ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறமா சுத்தமாக வரவே இல்லை. ஸோ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற இந்த விக்ஸ் வந்து நல்ல எஃபெக்டிவாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கரப்பான்பூச்சி பல்லிகள்லாம் போய் அதை சாப்பிடும்போது அதுவுமே இறந்துரும். கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுலேயுமே நிறைய எறும்பு இருக்குது. இப்போ டிஷ்யூவை போடுறேன். டிஷ்யூவை போட்டதுமே பாருங்கள் எவ்வளோ வேகமாக வந்து ஆப்போசிட்டாக ஓடுதுன்னு சொல்லிட்டு.
ஸோ கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கிற அந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் வந்து நிறையா நான் வந்து இதே மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இனி நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.